எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில மிக மிக சக்தி வாய்ந்த நாள் என்று அந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றி இதற்கு முன்பு இரு பதிவுகளை தந்திருக்கின்றேன். மேலும் இந்த பதிவில இரண்டு முக்கிய நேரங்களை, இந்த நாளில மிக முக்கிய இரண்டு நேரங்களை பற்றி விஸ்வரூப வெற்றிக்காக இதை கடைபிடிப்பது மிக சிறப்புகளை தரும், பிரபஞ்ச சக்திகளின் ஆற்றலை பெறுவதற்கு உகந்ததாக இருக்கும் என்று இந்த பதிவில இந்த நாளுக்கு மகர ராசிக்கு பிரத்யேக இந்த நாளுக்கான பலன் சுருக்கமாக. மேலும் அந்த இரண்டு நேரங்கள், ஒன்று தர்ப்பணம், முன்னோர்களுக்கு உங்களுக்கு பித்திரு கடமை இருக்கிறது என்றால் அதற்கான நேரம், படையல் போடுவது அதற்கான நேரம். அது மட்டுமல்லாமல் சூட்சும பலனை தரும் சொகுசு வாழ்க்கை மற்றும் வெற்றி, பிரச்சனை இல்லாத வெற்றிக்கு சோடசக்கலை அந்த நேரம், இவற்றை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி பதினைந்து சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளுக்கான திதி அமாவாசை திதியாக அமைகிறது. மிக சிறப்பான நாள். ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், சனி அமாவாசை, சனி பெயர்ச்சி, ஏழு கிரக சேர்க்கை. இதனோடு கூட இந்த நாள் எப்படிப்பட்டது என்றால், இந்த நாளில குடும்ப உறுப்பினர்களோடு இணைந்து மகிழ்ச்சியாக தருணங்களை நீங்கள் செலவிடுவதற்கான முயற்சி செய்வது வெற்றியை தரும். அதே சமயத்துல ஷாப்பிங், பொருட்களை வாங்கி தருவது போன்ற செலவுகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அந்த நிலையும் ஏற்படும். அவற்றை குறைத்து கொண்டீர்கள் என்றால் தேவையில்லாத செலவை குறைத்துக் கொள்ள வேண்டும். எந்த செலவு செய்தாலும் அல்லது எந்த செயல் செய்தாலும் அது ஆடம்பரத்தை காட்டிக் கொள்வதற்காக இருக்கக்கூடாது அல்லது பேராசையால் இருக்கக்கூடாது. அன்பு மற்றும் பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான பார்வையின் பால் அது இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப நலனுக்காக இருக்க வேண்டும். குடும்ப நலன், சுயநலம் என்று இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்களிலே வெற்றிக்கான வழி என்பதற்கும் ஆகையினாலே உங்கள் காதலர்களிடம் அல்லது உங்களை நேசிப்பவர்களிடம், நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களிடம் சில்மிஷமான அல்லது சூட்சுமமான வார்த்தைகளையோ பேசாமல் இருப்பது, வீண் விவாதங்களை தவிர்ப்பது வெற்றியை தரும். எந்த பிரச்சனை எந்த இடர்பாடு வந்தாலும் மனதை அமைதியாக வைத்து மகிழ்ச்சியாக பசுமையான இடங்களிலே நேரத்தை செலவழிப்பது, சிறிது உடற்பயிற்சி, சிறிது நடைபயிற்சி, தேவையான அளவிற்கு ஆரோக்கியமான உணவு என்று இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தர்ப்பணம், ஹோமம் என்று நீங்கள் செய்ய முடியவில்லை என்றாலும் அது சார்ந்த விஷயங்களிலே ஈடுபடுத்திக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த கிரகண கால நேரங்களிலே தெய்வ பக்தியில மிக அற்புதம் ஏற்படும். ஆகையினாலே அதில் ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். சில உடல்நல பிரச்சனைகள் தொந்தரவு தரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கும். இருந்தாலும் கூட அவற்றை மீண்டு, அவற்றிலிருந்து மீண்டு சந்தோஷமாக உங்களுடைய மனநிலையை இந்த நாள் முழுக்க வைத்துக் கொள்வது என்பது மிக முக்கியம்.
நண்பர்களுக்கு உதவுவது அல்லது உதவக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவையற்ற உதவிகளை செய்து சிக்கலிலே சிக்காதீர்கள். பல பதிவுகளிலே சொல்லிவிட்டேன். பங்குனி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இருபத்தி ஒன்பது மார்ச்சில் வருகிறது. தர்ப்பணம், படையல் மற்றும் சோடசக்கலை நேரம், இதை பற்றி பார்ப்போம். இந்த மார்ச் இருபத்தி எட்டு இரவு ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பது மாலை சற்றேறக்குறைய ஐந்து பன்னிரண்டு மணி வரை இந்த அமைப்பு என்பது இருக்கிறது. அதாவது அமாவாசை என்ற அமைப்பு, அந்த திதி இருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதுல நான் சொன்ன மிக விசித்திரமான, மேலும் பல வருடங்கள் அல்ல பல ஆயிரம் வருடங்களுக்கு காண முடியாத மீன ராசியிலே பல கிரகங்கள் இணைந்த அந்த சூரிய கிரகணமானது இரண்டு இருபதுக்கு துவங்கி நாலு பதினேழுக்கு உச்சம் பெற்று ஆறு பதினைந்துக்கு நிறைவடையும். அது நம் ஊரிலே இந்தியாவில் தெரியாது. முன்னோர்கள் முக்தி அடைந்த முன்னோர்களுக்கு காசி, கயா இந்த இடங்களிலே சென்று பெருமானை சாட்சியாக பெருமாளை சாட்சியாக வைத்து திதி தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் எல்லாம் செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு நீர்நிலைகளுக்கு உங்கள் இல்லங்கள் அருகிலே இருந்தால் அவை சென்று செய்வது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வீட்டிலேயே எல்கலந்த நீரையாவது குறைந்தபட்சம் வைத்து தாக சாந்தியை தீர்ப்பது என்று தர்ப்பணம் செய்வது என்று முடிவு செய்து செய்வது சிறப்பு. இது எந்த நேரத்திலே செய்யலாம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையாக வருகிறது, சனி அமாவாசை. ஆகினால் விரதம் இருப்பவர்கள், அமாவாசை விரதம் இருப்பவர்கள், சனி விரதம் இருப்பவர்கள் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றாலும் கூட காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை ராகு காலம், பகல் பொழுதிலே ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம். ஆகையினாலே இந்த நேரத்தை தவிர்க்க வேண்டும். சூரியன் உதித்து சூரியன் பிரகாசமாக இருக்கும் போதுதான் திதி தர்ப்பணம் எல்லாம் முன்னோர்களை சென்றடையும் என்பதுதான் ஐதீகம். ஆகையினாலே காலையில இந்த ஒன்பது பத்தரை மணியை தவிர்த்து பன்னிரண்டு மணிக்குள்ளாக இந்த திதிக்கான தர்ப்பணங்களை செய்வது என்பது சிறப்பு. தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே உங்கள் முன்னோருக்கு இந்த நேரத்திலே தர்ப்பணம் செய்யலாம். அதன் பின்பு படையல் போட்டு வழிபாடு செய்பவர்கள் அந்த ஒன்றரை மணிக்குள் படையல் போட்டு காகத்திற்கு சாப்பாடு வைத்து அந்த படையல் போட்ட இலையிலேயே உங்களுடைய விரதம் இருந்தால் விரதத்தை நீங்களும் உண்டு விரதத்தை முடித்துக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அந்த கிரகண கால சூழ்நிலையிலே மனதிலே நல்லவற்றை நினைத்து மந்திரங்களை ஜபிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இரண்டு இருபது மணிக்கு கிரகணம் துவங்குவது காரணமாக இரண்டு மணிக்கு முன்பாகவே விரதம் இருந்து உணவு உட்கொள்ள வேண்டும் என்றால் உட்கொள்வது சிறப்பு. பெரும்பாலும் கிரகண நாளன்று முழுவதுமே விரதம் இருப்பது சிறப்பு தான். ஆனாலும் அந்த விரதத்தை முடித்துக் கொள்வது என்று இருக்கும்போது அது இரண்டு மணிக்கு முன்னார் முன்னதாக பன்னெண்டிலிருந்து இரண்டுக்குள்ளாகவே படையல் போட்டு வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது மிக முக்கிய இந்த பிரபஞ்ச சக்திகளை ஈர்க்கக்கூடிய அந்த நேரம் என்று சொல்லும் போது இந்த கிரகண காலம் இரண்டு இருபது துவங்கி கிரகணம் முடியக்கூடிய இந்த ஆறு பதினைந்து வரையே அந்த சோடசக்கலை நேரமும் இதற்குள்ளேயே ஒருங்கிணைந்து அமைந்து வந்து விடுகிறது. உங்களால் இயன்றால் ஏதேனும் பூஜை அல்லது இல்லத்திலோ அல்லது இந்த சார்ந்த விஷயங்களிலே பூஜை நடக்கக்கூடிய இடங்களில் சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றாலும் கூட குறைந்தபட்சம் இந்த கிரகணம் முடிவடையக்கூடிய தருவாய் இந்த நேரத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சோடசக்கலை நேரம் என்பது அந்த சூட்சும நேரத்திலே பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளினுடைய அருளை பெறக்கூடிய நேரம் என்று சித்தர்கள் அருள் இருக்கக்கூடிய விஷயம். இதுல பல கஷ்டங்கள் தீர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பலர் சொல்ல கேள்வி மட்டுமல்ல கண்கூடாக பார்த்த விஷயத்தை உங்களுக்கு பகிர்கின்றேன். சோடசக்கலை நேரம் என்றால் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான்கு மணி துவங்கி ஆறு பதினைந்து வரை உங்களுடைய இல்லத்திலே ஒரு அமைதியான இடத்துல ஒரு தீபம், நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை கேட்பது, இல்லை என்றால் மனம் லயித்து இறைவன் சார்ந்த விஷயம் ஏதோ ஒன்றை படிப்பது, இவையெல்லாம் அற்புதங்களை ஏற்படுத்தும். ஆகையினால இந்த நாளில ஜபம், தியானம், தீப வழிபாடு, தர்ப்பணம் கடமையாக இருந்தால் அவை செய்வது, இவையெல்லாம் மகர ராசிக்கு விஸ்வரூப வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தும் மிக முக்கிய நாள். காரணம் என்னவென்றால் கடந்த பத்து பதினான்கு ஆண்டு என்று சொல்லலாம், குறைந்தது பத்து ஆண்டுகளாக உங்களை ஆட்டி படைத்த உங்களுடைய கர்ம ஜென்ம கர்ம வினை, அந்த கர்ம வினை பயன் உங்களுடைய ஜென்மத்திலே கர்ம வினை பயனினுடைய தீயவற்றிற்கான தண்டனையை புரட்டி புரட்டி எடுத்திருந்த சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து முழுவதுமாக விலகி மூன்றாம் இடத்திலே உதவியை செய்யக்கூடிய உயர்த்தக்கூடிய சனி பகவானாக மாறும் தருணம். ஆகையினால் விஸ்வரூப வெற்றிக்கு இந்த நாளை தவறாதீர்கள். குறைந்தபட்சம் விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான அமைப்பை தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை நிச்சயம் ஷேர் செய்யுங்கள். எல்லோருக்கும் பலன் நிச்சயமாக கிடைக்கட்டும். அன்பு நேயர்களே, நன்றி.